ஐயோ நூறுரூவா இவன் கண்ணில் பட்டா கட்டிங் அடிச்சிருவான். சில்லற காசு எடுத்து வச்சுமே.
நூறுரூவா காலையில் நான் கேட்டதுக்கு இல்லைன்னு. இரு, ரிங்காகட்டும்.
டேய், இது என்ன பப்ளிக் பூத்தா?
காசு இருந்தா தான் கடவுள்கிட்டையும் பேச முடியும். அதோட சிம்பாலிக்கு தான் இது.
தாயே மகமாயே, நாளை கச்சேரி களை கட்டும் தாயே. தாயே என்ன மட்டும் காப்பாத்துமா. டே என்ன சௌந்தரியம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கங்க.
இந்த பொண்ணுங்க
இவங்க சொந்தக்கார பிள்ளைங்க, டவுன்ல இருந்து வந்திருக்காங்க.
அப்ப சௌந்தர்யா?
அவதான் அவங்க அப்பன் தொழிலே பாக்குறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. அவ போனதுல இருந்து மனச கிடந்து தவிக்குது. பாவம், அங்க என்ன கஷ்டப்படுறாளோ தெரியல.
சரி சரி விடுங்கம்மா, எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்கும்.
ம்.
நமக்கு மேல ஒருத்தர் இருக்காரு இல்லையா? ம்,
வித்தே வித்தே, என்ன வித்து இப்படி பண்ணிட்டேன்? இன்னும் கொஞ்ச நேரம் பேசி இருந்திருக்கலாம்ல. போயிடுச்சு பாரு.
உன்னோட பாட்டுக்கு நான் தாளமா? போடா போ,
வித்தே வித்தே, நம்ம ஊர்ல ஜீன்ஸ் போட்ட பொண்ணுகளை பாத்திருக்கியா?
லூசு பையன்.
நீ ஜீன்ஸவே பாத்திருக்க மாட்ட. சே.
ஹேய் ஏய் ஹேய், வீடு வந்துருச்சுடா.
ம்.
முத்து,
வாங்க தம்பி.
இவன் சொன்ன கதைப்படி காவேரி வந்து கண்டுபிடிக்கும்னு பார்த்தா வேலைக்கார வந்து நிக்கிறா.
காவேரி எங்க?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஊருக்கு போயிருக்கு, அடுத்த வாரம் வந்துருவா.
முத்து, லக்கேஜ்லாம் ரூம்ல வச்சிரு, நான் போய் மாமா பார்த்துட்டு வரேன்.
தம்பி சரி தம்பி. ஆ. ம்.
<laughs>
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் எங்க மாமா. டேய், நான் சொல்லல, சௌந்தர்யா.
ஆ ஆ
சௌந்தர்யா என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ.
ஆ. ம். ம்.
சௌந்தர்யா, நானும் பசியோட தான் இருக்கேன்.
சொன்னதெல்லாம் ரியலா இருக்கும் பார்த்தா ரீலா இருக்கு.
டேய் சும்மாறா. மாமா, நாங்கள் இப்போ தான் ஊர்லேருந்து வந்தோம். நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் போய் குளிச்சுட்டு வந்துடுறோம். டேய் வாங்கடா.
நீயும் டபுள் மீனிங்ல பேசி பார்த்தா அவ கண்டுக்கவே இல்ல.
அதுக்கெல்லாம் ஒரு நேரம் காலம் வேணாமாடா.
டேய், இவன் சொன்ன நேரங்காலம் வருங்கிற.
வரும், ஆனா வராது.
சரி மச்சி, எல்லாம் ஃப்ரெஷ் ஆயிடுங்க.
ஆ ஆ ஆ
நான் இப்போ உடனே வரேன்.
ஹேய், எங்க ஓட பாக்குற?
ஆ
விட்றா, பேண்டே வந்துச்சு, எதுக்குடா பெல்ட்டு?
டேய், இப்போ என்ன, நாங்க கொஞ்சி கொலாவறத நீங்க பார்க்கணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
விடு முத்தோ.
என்ன தம்பி,
ஆ
சௌந்தர்யா கிட்ட நாலு காஃபி போட்டு எடுத்துட்டு சொல்லு போ.
அவங்க தோட்டத்துக்கு போயிருக்காங்க.
அப்படியா? சரி, அப்ப நீ போய் போட்டு எடுத்துட்டு போ.
ஆ, ரெண்டு அஞ்சு.
ஆ
டேய் மச்சி, வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஓகே, அப்புறம் அதை பார்க்கல இதை பார்க்கல, பேண்ட்டை வந்துச்சு பெல்ட்டை வந்துச்சு, இதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ
என்ன இது ரீல் இல்லை மச்சி, real.
ஆ.
Watch my performance.
பாப்போம் பாப்போம்.
Hi Soundarya.
ப்ளீஸ், நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் வந்தேன்.
நான் உன்னை பார்க்க தான் வந்தேன். மச்சான் அவன் மேல கோவமா இருக்கான். மச்சானை தாண்டி போகணும்னு முயற்சி பண்றா. மச்சான் அவளை கை நீட்டி தடுத்து நிறுத்துறான்.
டேய், அது எங்களுக்கு தெரியாதா?
இருடா, பொறுமையாரு, என்ன நடக்குதுன்னு பார்த்து கரெக்டா சொல்றேன்.
அன்னைக்கு நானும் நீயும் கட்டி புடிச்சு உருண்டோம்ல, அது என்னோட தப்பு இல்ல, என்னையோட தப்பு.
அன்னைக்கு நாம கட்டி புரண்டோமே, அதே மாதிரி இன்னைக்கு நாம கட்டி புரளலாமா?
அன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு நான் இன்னைக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ, மன்னிப்பெல்லாம் வேண்டாங்க.
ஓ சரி சரி.
அதுக்கு அவ என்ன சொல்ற தெரியுமா? இப்ப வேடா அப்படின்னு சொல்றான்.
ஏதோ ஒரு வேகத்துல உங்களை தூக்கிட்டேன். சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க.
பரவாயில்லைங்க, அதெல்லாம் நான் அன்னைக்கே மறந்துட்டேன்.
ஆ,
நான் வேணும்னா உன்னை அப்படியே தூக்கட்டுமான்னு கேக்குறா நம்ம மச்சான்.
இன்னையிலிருந்து நாம ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்,
நாம ரெண்டு பேரும் இன்னைக்கு நைட்டு ஒன்னா சேர்ந்து இருக்கலாம்னு சொல்றான் நம்ம மச்சான்.
ஓகேவா?
சரிங்க, நான் கொஞ்சம் மெடிசன் ரெடி பண்ணும், அப்புறம் பார்க்கலாம்.
சரி சரி சரி, வாங்க. ஓகேங்க, இன்னைக்கு நைட்டு நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்றோம், ஓகேவா?
நாம ரெண்டு பேரும் இன்னைக்கு நைட்டு ஒன்னா இருப்போம், கதவை சாத்த வேணாம்னு சொல்றான்.
டேய் எப்படி பாத்தியா?
ஹலோ, யாரு? முத்துவா?
ஆமா சின்னையா, சௌக்கியங்களா?
ஆ, சௌக்கியம்தான். அப்பாவுக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்ல, இப்பெல்லாம் எந்திரிச்சு உக்காடுறாங்க.
ஓ அப்படியா?
ஆமாங்க ஐயா. ஐயா,
என்ன முத்து?
விமல் தம்பியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்காங்க ஐயா.
ஆ அப்படியா? அவங்ககிட்ட போனை கொடு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆமாட்டா செல்லம். இல்லடா செல்லம், ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் பிஸியா இருந்தா தான் எடுக்க முடியல. ஆ ஆ சொல்லுடா. ஆ I love யூடா செல்லம்.
இவனுங்களை எப்படியாவது சரக்குத்தி படுக்க வைக்கணுமே.
ம் ஓகே,
என்னடா யோசிச்சு நிக்கிற?
நான் வந்த உடனே உனக்கு கால் பண்றேன். ஓகே ஓகேடா, இரு இரு, அப்புறம் கால் பண்றேன், வெயிட் பண்ணு.
தூக்கமே தூங்க போற டைம்டா இது, இப்போ போய் வர சொல்றா.
ஆமா, நீ தான் சோப்புக்கே சோப்பு போடுவியே.
டேய் தம்ம கொடு.
டேய் அதான் லைவா பார்க்க போறல. டேய் முத்து வந்துருவான், அதுக்குள்ள அடிச்சிடணும்.
ஆ சபாஷ், சரியா சொன்ன மச்சி. முத்து சார் வாங்க வாங்க.
தம்பி தம்பி, சின்னையா போன்ல.
முத்து, நீ போய் மாமாவை தூங்க வச்சுட்டு வா, அப்புறம் பார்த்துக்கலாம் சரியா?
ஆ ஆ ம்.
ஆ சொல்லுங்க தான்.
ஆ விமல், எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் தான்.
அப்பா எப்படி இருக்காரு?
ஆ முன்னைக்கு இப்போ நல்லா இருக்கிற தான். நீங்க எப்படி தான் இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம்.
ஆ சரிதான் சரிதான். ஆ அத்தான் ஒரு நிமிஷம் இருங்க தான்.
Hello hello hello.
ஐயா என்னங்க ஆச்சு? ஐயா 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 தம்பி ஐயா.
ஏ முத்து, என்னாச்சு? மாமா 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 என்னாச்சு மாமா? முத்து நீ போய் வண்டி ரெடி பண்ணு போ, ஹாஸ்பிட்டல் போலாம். தூக்குடா தூக்குடா தூக்குடா, தூக்கு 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 தூக்கு.
சீக்கிரம் தூக்குங்க. பாத்து
ஏ தலைப்படி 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 தலைப்படி, மெதுவா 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 மெதுவா.
பாத்து ஜாக்கிரதை.
டேய் படி படி படி, பத்திரம் பத்திரம். டோர் எவனா டோர் திறடா ஃபர்ஸ்ட். தொற தொற தொற.
பாத்து பாத்து மெதுவா
பாத்து பாத்து பாத்து.
சீக்கிரம்.
வண்டி எடு வண்டி எடு, முத்து போலாம்.